எங்கே இருக்கு?
பின்னாடி.
எங்கிட்ட பாதை உள்ளையா எங்கேயா? எங்கே இருக்கு?
ஆனா அந்த ட்ரம்மு கீழ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ட்ரம்மு கீழே.
பச்சை பாம்பு.
பெருசா சிறுசா?
சின்னது.
சின்னது பச்சை பாம்பு.
அது உள்ளதான் போச்சு லாஸ்டா.
அது உள்ளதான் இருக்கு. யா.
லைட் இருந்தால் கொடுங்க.
சின்னதாக இருக்கு. லைட்டு.
அது எப்படி பாத்திரத்துக்கிட்டே தலையை நீட்டிட்டு காமிச்சிட்டு பாருங்க.
பயப்படாத பயப்படாத, நான் தான் நான் தான். பயப்படாமல் உட்காந்துரு.
குட்டி பாம்பு. எப்படி குரு?
ஊத்து.
போய் பேசு.
பேசு.
நீதான் தைரியமான ஆளுல்ல.
பேசு. பேசுங்க, நீங்க பேசுங்க. நாங்க தான் பேசணும்.
கையை விட்டு தான் பிடிப்பாரு.
மண்டையை விட்டா
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
தூங்கிட்டு இருக்கோம். தூங்கிட்டு இருக்கோம்.
ஓடுது பாரு.
ம், சரி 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 சரி.
தண்ணி வேணுமா?
வா.
இரியா இரியா, ஏன் பயப்படுற?
ஏய், புடிச்சிட்டாங்களா?
அவ்வளவுதான்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
என்னடே?
அமைதியா இருங்க.
ஏய், எப்படி இருக்கு?
என்னடா இப்படி பிடிக்கிறீங்க?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
எடுக்க.
ஏ, போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்கப்பா.
ஏய்.
சூப்பரா.
அவரே வீடியோ அனுப்புவாரு. அவர் எல்லார் வீட்டுக்கும் போறப்ப யோசிப்பேன், நம்ம வீட்டுக்கே வருவாரு நான் எதிர்பார்க்கல.
ஓ, வாட்டமே.
பயப்படா பயப்படா.
அவங்க பொண்ணு தைரியமா பிடிக்கும்.
ஆமா, பாப்பாவை பிடிக்க.
சின்னது நீங்கள் பெருசாக இருக்குது பாருங்க.
ஏன் சின்னதுண்டாக்கா?
இங்க கரெக்டா அங்க எப்படி
எம்பிட்டு பெருசுன்னு பாரு, அங்க பாரு.
ஓடி.
எம்புட்டு நீளம்னு பாரு.
இதுதான் வீட்டுக்குள்ள வந்துரும் ஓட்ட வழியா.
எல்லாம் ஓட்டையை அடைச்சு வைக்க பாருங்க.
ஆனா அண்ணன் சொல்றாங்க நிறைய இருக்கு.
போ போ.
சரியா, பயப்படாத பயப்படாத.
எப்படி நிக்குதுன்னு.
சூப்பர்.
தலை நீட்டிட்டு நிக்கிறத.
போஸ் கொடுக்குது.
போஸ் கொடுக்குது.
போட்டோ போஸ் கொடுக்குது.
இங்கே வா, நான் இங்கே இருக்கேன், எதுக்கு அங்கிட்டு போகிறேன்? இங்கே வா. ஆ, சூப்பர் சூப்பர். வாயா வாயா. ம், சரியா சரியா.
இங்க இருப்பா உசுமுன்னு.
பயப்படாத பயப்படாத.
வீட்டு வாசல்ல அந்தாண்டே வந்து நிக்குதேன்னு பார்த்தேன்.
சர்வசாதாரணம் பிடிக்கிறாங்க.
ஏப்பா பாப்பாப்பா
நல்லா போஸ்
ஏய், அது
அப்படின்னு.
கொடுக்குதுப்பா.
எவ்வளவு பொறுமையா இருக்கு பாருங்களேன்.
அது கண்ட்ரோல், அது எதுவும் தெரியல. அவன் அண்ணனுக்கு ஏதாவது காசு.
லைட்டை பார்க்கும்.
அதே சொல்லுவாங்க இந்த.
இல்லை, அப்படியே நல்ல பயப்படாத. சரி சரி.
அஸ்வின் உன்னைய தான் பாக்குது. அஸ்வின்.
வந்துரு.
ஏய், நல்ல பெரிய பாம்பு தான்.
அதத்தான் சொல்றாரு, சின்ன பாம்பு நீங்க பெருசா இருக்கு அப்படின்றாருல.
சரியா சரியா.
ஐயோ, ஓட்ட சொல்லிட்டு கையை வைக்கிறோம்.
அஸ்வினி பார்த்துக்கோ அப்படி.
பயப்படாத. சரி சரிப்பா சரிப்பா, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
வீட்டுக்குள்ள வேற எதுவும் வச்சிருக்கீங்களாப்பா?
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. ஆ சரி சரி.
இதோட மூணாவது பாம்பு.
ம்.
ம்.
ஒரு பாம்பு போயிட்டு விரட்டி விட்டோம் நானும் கோகுலும் சேர்ந்து.
ஆமா, குச்சி வச்சு தட்டியே.
ஸோ திருநகர் ஏழாம் ஸ்டாப்பில் வந்து பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருந்தாங்க.
பேசு பேசுனே, யூடியூப்ல வருவீல்ல?
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஒயின் ஸ்னேக் பிடிச்சிருக்கோம்.
பேசலாம் கரெக்டாக.
ஸோ ஒரு கண்கொத்தி பாம்பு இது. ஸோ ஒரு இது விஷமில்லாத பாம்பு தான். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
விடுங்கம்மா, அவ்வளவுதானே.
சரி ஓகே, போகலாமாடா?
நமக்கு கேமராக்கு பின்னாடி தான் பேச தெரியும், கேமராக்கு முன்னாடி பேச தெரியாது.
ஓகே, இந்தா இந்த இருக்கு பாரு, கீழே பாரு.
அஸ்வின் கூச்சப்படக்கூடாது.
ம், போ, உள்ளே போ, இதான் உன் வீடு. முடியா கீழே தலையிறக்குங்க. ஆ நல்ல பிள்ளை, போங்க.
சொன்னாங்க என்ன?
இந்த கார்னரில் போய் அப்படியே உக்காந்துக்கணும்,
பாத்தியா, போயிடுச்சு.
ரிட்டர்ன் வரக்கூடாது. ஆ உள்ளே போங்க. குட் குட் பாய். கயிறு எடுங்க.
வாங்கடா பாபு என்னோட சொல் பேச்சு. யூடியூப்ல வந்து எங்கள் அண்ணன் செருப்பால் அடிக்க ஏற்கனவே கொஞ்சம் நெஞ்ச கஞ்சி தான் ஊற்றிட்டு இருக்கேன். ஹோட்டலில் வாங்கி அறிவு.
இப்ப நான் சொல்லி.